வணக்கம் என்னாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் சொல்கிறதுல எந்த குத்தமுமே கிடையாதுங்க. வாழ்க்கையில் எனக்குன்னு சொல்லி எதையாவது சேர்த்து வச்சுக்கிட்டா தான் நாளைக்கு நான் சாக பொழைக்க கிடந்தா கூட ஒரு மெடிக்கல் செலவோ இல்லை ஆஸ்பத்திரிக்கோ இல்லை நர்ஸுக்கு கொடுக்கணும்னோ இல்லை ஏதாவது ம- மருந்து மாத்திரை வாங்கணும்னாலுமே நான் தான் சேர்த்து வச்சுக்கிறணும் போல். ஒன்றுமே கிடையாது. வாழ்க்கையில் எவ்வளவோ காசை சம்பாதிக்கிறேன். சம்பாதிக்கிற காசை பூரா எனக்குன்னு கூட செலவு பண்ணாமல் எல்லாத்தையுமே இந்த குணா குகை இந்த இருக்கா பாருங்க, இவகிட்ட தான் எல்லாத்தையும் கொடுக்குறேன். ஆனால் எனக்குன்னு சொல்லி ஆத்திர அவசரத்துக்கு ஒரு மூவாயிரம் ரூபா பணம் தேவைப்பட்டுச்சு. அதை நான் வாங்கினேன். அதை நான் எதுக்கு வாங்கினேங்கிறது என்னுடைய பர்சனல். என் வீட்டுக்காக கூட வாங்கலை, எனக்காக வாங்கினேன். எனக்கு ஒரு அதை நான் சொல்ல விரும்பலை. ஒரு மூவாயிரம் ரூபா ஒருத்தவங்கள்ட்ட வந்து வாங்குறோம். நான் அதை விட இவளுக்கு ஏகப்பட்ட காசை செலவு பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் மூவாயிரம் ரூபாய்க்கு முப்பது லட்சம் ரூபா வரைக்கும் நான் செலவு பண்ணியிருப்பேன் இந்த ஆறு வருஷத்துல. அப்பெல்லாம் விட்டுட்டா ஒரு மூவாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு முந்நூறு தடவை அதை சொல்லி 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 காட்டி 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 இவ்வளத்துக்கு நான் வந்து வேற வழியில என்னுடைய நட்பு ரீதியாகவும் எப்பா என்கிட்ட காசு இல்லை செலவு கொடுங்கன்னு சொல்லி வாங்கியும் கொடுத்துட்டேன். அதை அந்த காசை அடைச்சிட்டேன். மூவாயிரம் ரூபா வாங்கின கடனை அடைச்சிட்டேன். இன்னமும் அதை சொல்லி காட்டிக்கிட்டு தினம் ஒரு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு, இது இப்போ நான் கேட்குறேன், என் குடும்பத்துக்கா நான் செலவு பண்ணேன், எல்லா காசையும் உனக்கு தானே பண்றேன். என் குடும்பத்துக்கு ஒன்று செய்யணும்னா கூட நான் யோசனை பண்ணி ஒன்று ஒவ்வொரு ரூபாயும் நான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதே வந்து என் வீட்டில் இதை மாதிரி எனக்கு ஒரு ஆத்திர அவசரம்னா ஒரு ஐயாயிரம் ரூபாயா பத்தாயிரம் ரூபாயா குடுசுமின்னு சொன்னா கொடுக்கத்தான் செய்வாங்க. கொடுத்துட்டு அதை கேட்க மாட்டாங்க. கடன் கூட கிடையாது. சரி, நம்ம வீட்டுக்காரர் இது வரைக்கும் நான் கேட்டது கிடையாது. யாருக்கிட்டையுமே சொல்றேன், இவகிட்டையும் சரி, என் வீட்லேயும் சரி, சுமிக்கிட்டையும் சரி, யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் பத்து காசு நான் கடை வாங்கினது கிடையாது. நான் யாருக்கிட்டையாவது வந்து என்னுடைய தங்கச்சிகள்கிட்ட இல்லை மாப்பிள்ளைகள்கிட்ட டேய் எனக்கு செலவுக்கு இல்லடான்னு சொல்லி சும்மா கூட கொடுப்பாங்களே தவிர, அன்பளிப்பாக கொடுப்பாங்களே தவிர, யார்கிட்டையும் இது வரைக்கும் நான் கடை வாங்கிய பழக்கமே இல்லை. என் வாழ்க்கையை நான் அப்படி ஓட்டிட்டு போயிட்டேன். ஒரு மூவாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு இவளுக்கு என்னமோ நான் கடன் பட்டா மாதிரியும் இவ என்கிட்ட அதை சொல்லி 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 காட்டி அதை திருப்பியும் கொடுத்துட்டேன். வேற வழியில கொடுத்துட்டேன். ஒரு என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன் ஒருத்தவங்க பேசுனாங்க, இவ அக்கௌண்ட்டுக்கு தான் போட்டு விட்டாங்க, எடுத்துக்கிட்டா. எடுத்துக்கிட்டு திருப்பி திருப்பி அதையே சொன்னா அப்ப நான் யோசிப்பேனா யோசிக்க மாட்டேனா? ஒரு மனுஷன் எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்தாலும் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு இவ்வளவு கணக்கு பார்க்கறான்னா பெட்ரோல் போட்டதை கணக்கு பார்க்கறான். இந்த வண்டிக்கு இது வரைக்கும் நான் இப்போ இந்த வண்டி வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் இவ அதிகபட்சமாக ரெண்டு தடவை மூணு தடவை தான் பெட்ரோல் போட்டிருப்பா. நான் வந்து ம மூணு லிட்டரு மூணு லிட்டரா கிட்டத்தட்ட ஒரு பல ஆயிரம் தடவை போட்டேன். இந்த வண்டி வாங்கி இப்போ ஒரு ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ ஒன்னே கால் வருஷம் ஆகுது. இப்போ வரைக்கும் எவ்வளவோ தடவை நான் பெட்ரோல் போட்டிருக்கேன். நான் கணக்கே பார்க்கறது கிடையாது. கரிமீன் வாங்கி கொடுக்குறோமா கணக்கே பார்க்கறது இல்லை. சரக்கு அடிக்கிறோமா கணக்கே பார்க்கறது கிடையாது. எவ்வளவு காசு வந்தாலும் சரிதான், டக்கு டக்குன்னு இந்தா வச்சுக்க. இப்போ என்ன யார் காசாக இருந்தா என்ன, இப்போ வெளியூருக்கே போகிறோம், ஒரு கோயிலுக்கு கணக்கம்பட்டி பிள்ளையாருக்கு பட்டி எங்கேயாவது போகிறோம்னா பெட்ரோல் நான் தான் போடுவேன். வரும்போது இவ போடுவா, போயிடும். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மனுஷனை சிந்திக்க வைக்கக்கூடாது. உன்னைய நான் வந்து சரின்னு சொல்லி உனக்காக எல்லா செலவும் பார்த்துக்கிட்டு என் குடும்பத்தை விட உனக்கு எல்லா வகையிலையும் இன்னும் வந்து சொல்லாத விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. கேட்குற பொருளெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், அது சில பேருக்கு தான் தெரியும். இப்போ கூட அவள் ஒரு ரெண்டு பொருள் வாங்கியிருக்கா, அது யாருக்குமே தெரியாது, மீடியாவிலேயே நான் சொல்லலை, அவளும் சொல்லலை, கமுக்குன்னு இருக்கா. சொன்னால் வந்து கண்ணு வச்சிருவாங்க, அதை பண்ணிடுவாங்கன்னு சொல்லி கமுக்குன்னு இருக்கா. ஆக என் வீட்டுக்கு கூட ஒரு ஏசி வாங்கி போடலை. என் வீட்டில் சுமி வந்து அங்கே வெயிலில் என் பேரனும் என் பிள்ளைகளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஏசி வந்து பழைய ஏசியை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பலை, புது ஏசி வாங்குறதுக்கும் போகலை. அதுக்கு பதிலாக வேற ஒரு ரெண்டு பொருளை வாங்கினதுனால ஏசி வாங்க தான் போனேன். நான் போன இடத்துல இந்த முதல் இந்த ரெண்டு பொருளை வாங்கினோம். வாங்கினதுக்கப்புறம் பார்த்தா வாஷிங் மிஷினும் ஃப்ரிட்ஜும் ஓப்பனாகவே நான் உடச்சி விட்டுருவேன், இனிமேல் எதுக்கு பயப்படணும், எனக்கு எதுக்கு தேவையா? வாஷிங் மிஷினு ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு ரிப்பேராக போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு, அது இந்த வெளியே கிடக்கு. நான் அப்படியே திருப்பி காட்டுறேன். பழைய ஃப்ரிட்ஜு இந்த கிடக்கா, இந்த பாருங்க, இது பழைய ஃப்ரிட்ஜு, உள்ள வீட்டுக்குள்ளே இருந்த ஃப்ரிட்ஜு, சரியா? வாஷிங் மிஷின் உள்ள அதுவுமே ஓடிக்கிட்டு இருந்த வாஷிங் மிஷின் தான். அப்பப்போ சட்டைக்குள்ளே வந்து காசுகளெல்லாம் எடுக்கிறது இல்லை, காசோட போட்டு போட்டு அடைச்சு சர்வீஸ் ஓயாமல் பண்ணி அது ரிப்பேராக போச்சு, ஒழுங்காக ஓட மாட்டேங்குது அப்படின்னு வாஷிங் மிஷின் ஒன்று எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஏசிக்கு வந்து லோன் கேட்குறேன், ரெண்டு பொருள் வாங்கிட்டீங்க, மூணாவதாக இன்னொரு பொருள் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏசி வாங்க முடியல, நான் போயிட்டு சும்மா திரும்பி வந்தேன். ஆக என் வீட்டுக்கு அங்கே என் பொண்டாட்டி அங்கே வெக்கையிலையும் வேக்காட்லையும் என் பேரன் பிள்ளைகளோட அங்கே கிடக்குறா. ஆனால் இவளுக்கு எல்லா சொகுசு வாழ்க்கை மயிரையும் செஞ்சு கொடுத்து ஒரு மூவாயிரம் ஓவாயை கொடுத்துட்டு அதை முந்நூறு தடவை சொல்லி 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 காட்டினா என்ன அர்த்தம்? ஏதோ எனக்கு வந்து ஒரு மன உளைச்சல், ஏதோ ஒரு விளையாட்டில் எதுலையோ மூவாயிரம் ரூபாய் நான் வாங்கிட்டேன், இதில் என்ன தப்பு? நான் வந்து எப்பயுமே சொல்கிறேன், யாரையுமே வந்து நல்லா போகிற வரைக்கும் போக்கு போ போக்க விட்டு போக விட்டுக்கிட்டே இருப்பேன். கடைசியில் என்னைய கடிவாளம் போட்டால் என் புத்தி என் புத்தி எப்படி தெரியுமா, குரங்கு புத்தி மாதிரி நல்லா இருப்பேன். திடீர்னு எனக்கு ஏதாவது பிடிச்சிச்சுன்னா நான் ஒரு சைத்தான் மாதிரி மாறிடுவேன். எனக்கு அவ்வளோ ஆக் ஆத்திரம் வருது, ஆக்ரோஷம் வருது. இல்லை என்ன அர்த்தத்தில் நானும் யோசிப்பேனா யோசிக்க மாட்டேனா? என்னடா நம்ம குடும்பம் அப்படி. அங்கே நேற்று கூட சுமி ஃபோன் பண்ணியிருக்கு, என்னுடைய நட்பு ரீதியால் என் நட்பு வட்டாரத்தில் என் தங்கச்சிக்கோ யாருக்கோ ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி அவ்வளோ தூரம் அழுதுருக்காங்க. அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இது பண்ணுறாங்க, அண்ணே ஏதாவது ஒன்று அவங்களுக்கு நீங்கள் பண்ணி கொடுக்க வேணாமாண்ணே, ஒழுங்காகவும் வீட்டுக்கு போகிறதில்ல, ஒரு மொபைல் ஃபோனு வாங்கினதும் சரியில்லை, அதையுமே வந்து மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்பயும் மாற்றலையா, என்னன்னே பண்ணுறீங்க, ஒரு ஏசி தானே கேட்டாங்க, இப்போ எதுக்குன்னே இவங்களுக்கு இந்த வாஷிங் மிஷினு ஃப்ரிட்ஜு அவசியமா? இப்படிலாம் கேட்கும்போது எனக்கு மனசு வந்து அப்படியே ஒரு மாதிரி கிறுக்காது. ஆ கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு நல்ல பொருள் வாங்கி கொடுக்க முடியல, ஏசி வாங்கி கொடுக்க முடியல, அவங்கள போய் பார்க்க முடியல, இவளுக்கு இவ்வளவு செஞ்சும் கணக்கு பார்க்கறது எதில் பார்க்கறது? என்கிட்ட தானே. ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு நீ கணக்கு பார்த்தேன்னா நான் இது இப்போ வரைக்கும் சொல்கிறேன், எவ்வளவு லட்சக்கணக்கில் நான் செலவு பண்ணிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ மனசாட்சி இல்லையா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட?
நான் இன்னைக்கு கூட இப்போ இங்கே எனக்கு வீடியோ போடுறதுக்கு இதே கிடையாது. எங்கள் அம்மா வீட்டில் தான் போய் வீடியோ போடணுன்னு பார்த்தா அங்கே வந்து கோயில் திருவிழா, பாட்டு கச்சேரி, இதுக்கு வந்து கொ கொலா கட்டியிருக்காங்க, பேச முடியாது. அதனால தான் நேற்றே சாயங்கால லைவு கூட ஆறு மணி லைவு இங்கே போடுறேன். எனக்கு இங்கே உட்காந்து வீடியோ போடுறதுக்கோ லைவ் போடுறதுக்கோ ஒரு துளி கூட விருப்பம் கிடையாது. நேற்று நீங்களே என்ன சொன்னீங்க, அண்ணே இங்கே உட்காந்து வீடியோ போட்டால் நீங்கள் சகஜமாக பேச மாட்டீங்கன்னு, ஏதாவது குண்டக்க முண்டக்க ஏதாவது ஒரு கேள்வியை கேட்பாங்க, நீங்கள் பதில் பேசுவீங்க, அவள் வந்துக்கிட்டு தேவையில்லாமல் உள்ளே வந்து உ- உளுந்துக்கிட்டு இதை ஏன் நீ இப்படி பேசுன அப்படி பேசுனேன்னு சொல்லி உங்களையே வந்து அடிப்பா, இல்லை ஏதாவது பேசுவா, இது என்னண்ணே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், வேற வழி இல்லைம்மா, திருவிழா நடக்குது, அதனால தாம்மா இங்கே வச்சு வீடியோ போடுறேன்னு சொல்லி உங்கள்ட்ட சொல்லிட்டேன். நான் என்ன சொல்கிறேன், உனக்காக நான் வந்து எதையுமே கணக்கு பார்க்கறது இல்லை. எனக்கு இந்த கணக்கு பார்க்கறதே பிடிக்கவே பிடிக்காது. ஒரு அளவு தான் எதா இருந்தாலும். கணக்கே பார்க்காதவன்ட்ட நீ இவ்வளோ இம்மி கணக்கு பார்த்தனா அப்போ நான் யோசிப்பேன்ல, என் காசை செலவு பண்ணுறதுக்கு எதுக்காக இவளுக்கு? இப்ப நீ யார் முத, ஏய் இங்கே வா பாப்பு, சும்மா அமைதியாரு. நான் என்ன யோசிப்பேன்ல, உனக்கே நான் இவ்வளோ காசை செலவு பண்ணணும், இல்லை எனக்கு என்ன தலையெழுத்தா? சம்பாரிச்சு சம்பாரிச்சு எனக்குன்னு சேர்த்து வச்சுக்கிறது இல்லை. கையில் போன வாரம் கூட ஒரு பத்தாயிரம் ரூபா, அதாவது டூ வீலர் டியூ கட்டிக்கிட்டு இருந்தோம். பன்னெண்டு மாதம் டியூ, பன்னெண்டு மாதம் முடிஞ்சு பதிமூணாவது மாதத்துக்கும் அதில் அமௌண்ட்டை போட்டேன் போல். பத்தாயிரத்தி ஐநூறுரூவா லோன் அமௌண்ட்டு அதில் கிடக்கு. அதை பிடிக்கல அவங்க. பன்னெண்டு மாதம் டியூ முடிஞ்சோன்னா அதை எடுக்கலை, விட்டுட்டாங்க. நான் யதார்த்தமாக போய் அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ளே பார்க்குறேன், பத்தாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கிடக்கு. ஏன் எனக்கு அந்த அமௌண்ட் அப்படியே ஒழிச்சிட்டு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு அதை கமுக்குன்னு வச்சுட்டு நாளைக்கு அதை அப்படியே ஒரு சேஃப்டிக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறது தெரியாதா? அந்த பத்தாயிரத்தி ஐநூறுரூவாயும் போய் பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்து இவ நான் கடை வாங்காம யாருக்கிட்டையும் கேட்காம அதை வச்சு குடும்பத்தை செலவுக்கு வச்சுக்கிறோம்னு சொல்லி நேற்று தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். இது என் தலை மேல சத்தியம், எங்க அம்மா மேல சத்தியம், எல்லா சாமி மேலேயும் சத்தியம், அல்லா மேல சத்தியம். போதுமா? பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கூட எனக்குன்னு சொல்லி தனியாக அதை பேங்கில் வைக்க தெரியாம ஒரு ஏமாளியா ஒரு வெகுளியா அதை எடுத்துட்டு வந்து இவ கையில கொடுத்தேன் நான். அப்ப நான் எப்படி இவன் ஒரு மூவாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு முந்நூறு தடவை சொல்லி காட்டினா ஒரு மனுஷனுக்கு ஆத்திரம் வருமா வராதா? அப்ப எனக்குன்னு சொல்லி என்ன இருக்கு? அப்ப நாளைக்கு எப்படி இவ என்னை எல்லாம் பார்த்து என்னை எப்படி தூக்கி போடுவா? ஏன் நான் ஆஸ்பத்திரியில போய் படுத்துட்டேன்னா இவ கை விளங்கி காசு செலவு பண்ணிடுவாளா? இல்லை நான் ஏதாவது அங்கே ஒரு மருந்து மாத்திரை, எப்பா அவருக்கு நெஞ்சு வலிப்பா, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும், இத்தனை லட்சம் செலவாகும் குடுன்னு சொன்னா இவ கொடுத்துருவாளா? இல்லைங்க வேணாங்க, தனியார் ஆஸ்பத்திரி வேணாம், வாங்க அவரை தூக்கிட்டு பிரைவேட் ஆஸ்பத்திரி இதுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் ஆப்ரேஷனை பண்ணி என்னைய இது பண்ணிடுவா. இதுக்கு தான் இவ லாயக்கு. ஆக இப்போ நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், என் காசை வந்து நான் எனக்குன்னு சொல்லி சிக்கனப்படுத்தணும். இப்போ காலையில் இப்போ ரணகலமான ஒரு சண்டை ஓடுச்சு. ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், இனிமே உனக்கு என் காசை பூராமே நான் கொடுக்க மாட்டேன், உனக்குன்னு தேவையை மாத்திரம் வாங்கிக்க, மாதம் மாதம் உனக்கு இவ்வளவுதான் ரூபா, இதை வச்சுக்கிட்டு நீ குடும்பம் நடத்து, எது வேணாலும் வாங்கு. அதே மாதிரி இந்த குடிக்கிறது இதுக்கெல்லாம் வந்து இனிமேல் மாதத்துக்கு ஒருக்காவோ வாரத்துக்கு ஒருக்கா தான் செலவு பண்ணுவேன். கறி மீன் வாரத்துக்கு ஒரு நாள் தான், தினம் வந்து கறி மீன் வாங்கவும் மாட்டேன். தினம் காய்கறி செய்யி, ஒரு நாள் புளிக்குழம்பு வை, ஒரு நாள் சாம்பார் வை, ஒரு நாள் ரசம் வை, ஒரு நாள் உருண்டை குழம்பு. உருண்டை குழம்பு கேட்டு ஒரு பிள்ளை மாசமானப்ப மூணாவது மாசத்துல கேட்டுச்சு. இப்போ அடுத்த மாதம் அந்த பிள்ளைக்கு டெலிவரி, பிள்ளை பெக்க போகுது. இன்னும் ஒரு உருண்டை குழம்பு வைக்க மாட்டேங்கிறான். ஏன்னா தொண்டைக்குழிக்குள்ளே இறங்க மாட்டேங்குது. உருண்டை குழம்புனா அது வந்து என்னத்த உருண்டை குழம்பு வச்சு அதை தின்னு கறி வாங்கிட்டு வாங்க, மீனை வாங்கிட்டு வாங்கண்டா. நான் கேட்குறேன், ஏன் உங்களுக்கு வாழ்க்கையில் உருண்டை குழம்பே திங்க மாட்டீங்களா? நாங்களாம் பழைய சோறு, பச்சை மிளகா, வெங்காயத்தை வச்சு தின்னு நாங்கள் வளர்ந்தோம். உனக்கு உருண்டை குழம்பு உன் தொண்டைக்குள்ளே இறங்க மாட்டேங்குது. அந்த உருண்டை எடுத்து வாய்க்குள்ளே போட்டு குச்சியை வச்சு இப்படியே குத்துனா இறங்குமா? நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருதுங்க. நான் காசு பணம் பார்க்கவே மாட்டேன். எனக்குன்னு சொல்லி எதுவுமே இல்லை. இந்த இந்த சட்டை கூட என் தங்கச்சி மெரிசி எடுத்து கொடுத்தது. ஏழு சட்டையில் ஒரு சட்டையை போட்டுட்டு உட்காந்துருக்கேன். எனக்குன்னு சொல்லி ஏதாவது நல்ல துணிமணி எடுத்துக்கிறேன்னா, இல்லை ஏதாவது எனக்குன்னு செலவு பண்ணிக்கிறேன்னா, இந்த இது மலர் தனியல்மாள் கொடுத்த வாட்சு மா, இந்த வாட்சு மலர் தனியல்மா, இன்னொரு வாட்ச் வந்து மெர்சிமா, இன்னொரு வாட்சு சங்கர நாராயணன். வாட்சு கூட என் சொந்த காசில் வாங்குறது இல்லை, பூராமே வந்து எல்லாரும் கொடுக்குறத வச்சு வாங்குறேன். செல்ஃபோனு ஒரு நல்ல ஃபோனு மாத்துறேன்னா என் ஃபோனோட ரேட்டு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. இவங்களுக்கு முப்பத்தி மூணாயிரம் ரூபா ஃபோனு. ரெண்டு ஃபோனு, ஒரு we thirty, இன்னொரு we thirty, இன்னொரு ஓஃபோ டுவெண்ட்டி ஃபைவ், மூணு ஃபோன் கிடக்கு. இவ மகன் விளாடுற ஃபோனை விட என் ஃபோன் விலை கம்மி. அவன் விளையாடு இந்த ப்ரீபேர் கேம் விளையாடுறதுக்கு வச்சிருக்கிற ஃபோனை விட நான் வந்து வீடியோ போட்டு சம்பாதிக்கிற ஃபோனு விலை கம்மி. அப்படி வந்து நான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து என்னைய தாழ்த்திக்கிட்டு நீங்கள் தரம் தாழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி உங்களை ஒசத்தி வச்சு நான் ஒரு படி மேலே வச்சு பார்க்குறேன். ஆனால் நீங்கள் ஒரு சின்ன எச்சக்கலை விஷயம் பிச்சைக்காரத்தனமா மூவாயிரம் ரூபாயை வந்து என்கிட்ட வந்து ஆயிரம் கேள்வி கேட்டு எதுக்கு வாங்கின, ஏன் வாங்கின, எப்படி இப்படி நீ வந்து இருக்கிற, எப்படி எப்படி எப்படின்னு சொல்லி அந்த பேடிஎம்மே காட்டுறா திருப்பி திருப்பி போட்ட காசை. அப்போ நான் என் பேடிஎம்மை காட்டவா? உனக்கு மாதம் மாதம் எவ்வளோ ரூபா, நீயாவது ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுக்குற, நான் உனக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு தர்றேன். எங்கே போய் இதெல்லாம் நான் போய் சொல்கிறது? ஒரே வார்த்தை இங்கே வச்சுக்கிட்டு தான் சொல்கிறேன், இனிமேல் பண விஷயத்தில் நான் ரொம்ப கராராக இருப்பேன். உனக்குன்னு தேவையான அளவு தான் நான் உன் பணத்தை கொடுப்பேன். எனக்குன்னு செலவு இருக்குது, என் குடும்பம் இருக்குது, ஆனால் அங்கேயும் செலவு பண்ணணும், அவங்களுக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுக்கணும். பலசரக்கு ஜாமான் உனக்கு இருந்தால் மொத்த மொத்தமாக வாங்கி போடுறேன். இதே மாதிரி அங்கே நான் ஏதாவது செய்கிறேன்னா உனக்கு வீட்டுக்கு வேலைக்கு ஆள், ஆ அந்த பிள்ளை பாவம் சுமி ஆப்ரேஷன் பண்ண உடம்பு, தையல் போட்ட உடம்போட அதை உட்காந்துக்கிட்டு அந்த நாய்க்குட்டிகளையும் பார்த்துக்கிட்டு வீட்லையும் துவைச்சு பிள்ளைகளுக்கு சமைச்சு பேரனுக்கு சோறு ஊட்டி பால் ஊட்டி அதை அந்த பிள்ளை வளர்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவளையே நீ வந்து உட்காந்துக்கிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு ஏசியில் உட்காந்துக்கிட்டு பகுமானமாக திட்டிக்கிட்டு என் குடும்பத்தை நாரடிச்சுக்கிட்டு, உன் குடும்பத்தை நாரடிச்சா உடனே திருப்பி ரிட்டர்ன் எப்படி வருது உன்கிட்ட இருந்து பதில்? உன் பிள்ளையில ஒரு வார்த்தை பேச விடுறியா? இல்லை உன் புருஷனை பேச விடுறியா? உடனே வர்ற நீ அனாதை போனமாக தான் சாவ, நீ அப்படி போயிடுவ இப்படி போயிடுவ. அவனை பேசினா உனக்கு எவ்வளவு தூரம் வலிக்குது, ரோசம் வருது. ஆறு வருஷமா கூடவே இல்லாத குடும்பம் நடத்தாத புருஷனை பத்தி பேசும்போது மாத்திரம் உனக்கு எப்படி கொலை அப்படி கொதிக்குது? அதை மாதிரி தானே எங்களுக்கு இருக்கும். ஏன் பொண்டாட்டியை பேசும்போது எனக்கு வலிக்காதா? ஆ அவ்வளோ தூரம் அந்த உடம்பையும் வச்சுக்கிட்டு பாவம் அது என்ன உன்னைய மாதிரி ஸ்ட்ரென்த்தாக இருக்காளா? எவ்வளோ தூரம் உடம்பு வீக்கா, எவ்வளோ தூரம் அழுகுறாங்க, எத்தனை நாள் கண்ணீர் வடிக்கிறாங்க.
எனக்கு தெரியாதா என் பொண்டாட்டியோட மனநிலைமை? தனியாக ஒத்தையில் அவங்க என்ன அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் நீ சொல்கிற மாதிரி அவன்கிட்ட அவுத்து காட்டினா இவன்கிட்ட அவுத்து காட்டினா நோகுதுன்னா அதை பண்ணா இதை பண்ணாங்கிறியே. கட்டின புருஷன் ஆறு வருஷமா எதுவுமே இல்லாமல் இருந்தால் எல்லா பொ பொம்பளைகளுக்கும் பொண்டாட்டிகளுக்கும் மனசு நோகத்தான் செய்யும். உடனே வந்துக்கிட்டு நீ பாப்பா நோகுது பாப்பா வலிக்குதுன்னு சொல்லி அவளை வந்து கிண்டல் பண்ணுற. திருப்பி உன்னை அவள் பேசினா பேசத்தான் செய்வா. அவள் ஆதங்க பேச பேசித்தான் ஆகணும். எத்தனை நாளைக்கு பொறுமையாக இருப்பாங்க? கட்டின புருஷன் தனக்கு செய்யாமல் எல்லாமே அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கானேங்கிற ஆதங்கம் இருக்காதா? எல்லா பொண்டாட்டிக்கும் இருக்கிறது தான். சரியா? எப்படியாவது இன்னைக்கு திருந்திருவாரு, நாளைக்கு திருந்திருவாரு, வந்து நம்ம கூட சேர்ந்துருவாருன்னு சொல்லி அவங்களும் பாவம் எவ்வளோ எத்தனை வேண்டாத கடவுள் கிடையாது, துவா பண்ணாதது கிடையாது அல்லா கிட்ட. எவ்வளோ தூரம் அவங்க வந்து மனம் வெந்து போய் கிடக்குறாங்க, நொந்து போய் கிடக்குறாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்கு உனக்கு உனக்குன்னு செஞ்சா செஞ்சவனையே வந்து தானம் கொடுத்த மாட்ட பல்ல பிடிச்சி பார்க்குற நீலாம். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, உனக்கு தான் சொல்கிறேன், உனக்குத்தான் சொல்கிறேன். இனிமேல் என் குடும்பத்துக்கு நான் போவேன் வருவேன், வாரத்தில் ஏழு நாள் கூட அங்கே இருப்பேன். இனிமேல் இங்கே வந்து உன்னைய பார்த்துட்டு போகிறது வேணா வருவேன், அவ்வளோதான். உனக்கு ஏதாவது தேவைன்னா வாங்கி கொடுத்துட்டு போயிடுவேன். சுமி வீட்டுக்கு எப்படி போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்னா அதே மாதிரி தான் இனிமேல் இங்கே வந்துட்டு போகிறது. புரியுதா? இனி முழுக்க முழுக்க நான் அங்கே தான் இருப்பேன். உனக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லு, ரேபிட்டோலையோ இல்லையோ நானே வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்துட்டு போகிறேன், அவ்வளவுதான். தேவையில்லாமல் என்னை டென்ஷன் ஆக்கக்கூடாது. நான் டென்ஷன் ஆனால் என் மண்டை மூளை எப்படி தெரியுமா, ஒழுங்காக கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி ஒரே தான் போய்கிட்டே இருக்கும். குழம்பி ஒரு மாதிரி ஆச்சு, நான் ஒரு கிறுக்கு பிடிச்சவன், மெண்டல் பையன், மெண்டல் ஆயிடுவேன். அப்புறம் என்னை வந்து யாராலையுமே அடக்க முடியாது. நீயே தலைகளைன்னாலும் சரிதான், ஏதோ ஒரு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நான் இருக்கேன். நம்மளை நம்பி வந்துட்டாலே, கூட இருக்கிறாளே, நம்மளுக்கு நம்மளுக்காக இருக்காளே, சரி நம்மளும் இது பண்ணிட்டோம்னா யார் அவள் எங்கே போவா எனக்கு தெரியாதா? நான் உன்னை விட்டுட்டு போனேன்னா நீ சீரழிஞ்சு சின்னாபனமாகி போயிடுவேன். நீ சொல்கிற உன்னை விட்டுட்டு போயிட்டேன்னா நான் அப்படி வந்துடுவேன் இப்படி வந்துடுவேன், நான் அங்கே போய் சின்ன திரையில மின் மின்னுவேன், வெள்ளித்திரையில அப்படியே நக்கிடுவேன். ஒரு மயிரும் உன்னால் பிடுங்க முடியாது. கடைசி வரைக்கும் நீ வந்து சீரழிஞ்சு போய் உன்னைய தூக்கி அப்படியே திங்கிறதுக்கு புணந்தின்னி கழுகுற மாதிரி உலகமே சுற்றிக்கிட்டு இருக்கு. சீரழிச்சு சின்னாபனமாகி நடு தெருவில் நிற்ப. ஆ உனக்காக நான் இவ்வளோ தூரம் பாடுபட்டுக்கிட்டு சரின்னு சொல்லி கௌரவமாக வச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண விஷயத்தில் என்கிட்டே வா. இன்னும் ஒரு தடவை இந்த மாதிரி பணம் இனிமேல் உங்ககிட்ட நான் ஜென்மத்துக்கு பணம் கேட்கவே மாட்டேன். ஏன் நான் கேட்கணும்? என்கிட்ட காசு இருக்கும்போது என்கிட்ட நீ பிச்சை எடுக்கணும், நான் உன்கிட்ட பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு நீ கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பேச்சா? இதோட லாஸ்ட் மக்களே, நான் பார்த்துக்கிறேன். எனக்கும் வந்து சுய புத்தி இருக்குது, நான் சொல்லி சொல்லி பார்ப்பேன், கேட்கலையா என் வேலையை பார்த்து நான் போயிட்டே இருப்பேன், அவ்வளவுதான். இது வந்து இவளுக்கு பிடிச்ச இவ பேசலை, இவளுக்கு பிடிச்ச ஏழரை சனி பேசுது. அதனால தான் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் நான் கத்துறேன். எதுக்காக? அன்னைக்கே அது பிரச்சனை ஆரம்பமாயிருச்சு. ஏழரை இவ வீட்டில் வந்து ராசியில் உட்காந்தப்பவே சொல்லி சொல்லி பார்ப்பேன், கேட்கலையா நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். இவளை பிடிச்ச பீடை என்னையும் பிடிச்சி ஆட்டுறதுக்கா தேவையே கிடையாது. நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். இதுதான் இது எச்சரிக்கை. இன்னும் ஒரு தடவை இந்த பண விஷயத்தில் விளாண்டா நான் என்ன முடிவு எடுக்க போறேங்கிறத நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன். ரைட்டா? பாய்.